ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து நிலாவை மனசை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நிலாவை நம்ம ரொம்ப காயப்படுத்திட்டோம் போல, அதுக்காக தான் நிலா வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா நல்லா சொல்லி மனசுக்குள்ள ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே காலம் கண்டிப்பாக பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு சோழன் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நிலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சோழன் கேட்டதுமே தாலி கலட்டி கொடுத்துட்டுமேன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, நம்ம பண்ணது சரிதான், ஒருவேளை தாலி கழட்டி கொடுக்காம இருந்திருந்தாதான் அது வந்து தப்பாக இருக்கும். ஏன்னா சோழன் நம்ம கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. இனியும் வந்து நம்ம இதை தாமதப்படுத்தியிருந்தா தேவையில்லாத இஷ்யூ பிரச்சனை தான் வந்திருக்கும். அதனால தாலி கழட்டி கொடுத்தது சரிதான் சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. இப்போ நிலாவும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. நம்ம சோழன் உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்த நிலா, வீட்டை விட்டு யாரோ காலையில இழந்து போயிடுவேன்னு சொன்னாங்களே, ஏன் இன்னும் போகலையா? கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா வீட்டை விட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் யாரு எப்படிப்பட்டவன்றத கூடிய சீக்கிரம் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இப்ப நிலா வீட்டுல இருக்க கிண்டல் பண்ண கோவத்துல சோழன் வீட்டை விட்டு வெளியே போவாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.